ரப்பே ரஹ்மானே, ரப்புல் ஆலமீனே, எங்களை மன்னித்து எங்கள் மீது உன்னுடைய ரஹமத்தை சொரிந்து மேம்பட்ட மக்களாக நாங்கள் இந்த உலகிலே வாழ நீ தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், உன்னை மறுத்து நிராகரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காபிர்களுக்கு இலக்காக எங்களை நீ ஆக்கிவிடாதே அல்லாஹ். அவர்களுடைய குறிக்கோளாக எங்களை நீ ஆக்கிவிடாதே அல்லாஹ். அந்த காபிர்களுடைய தீங்கிலிருந்து யா அல்லாஹ், அந்த கூட்டத்தாரின் கெடுதியிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. ரஹ்மானே ரஹீமே, எங்களை விட உன்னிடத்திலே முந்தி வந்துவிட்ட எங்களுடைய சகோதரர்கள் அனைத்து பேரையும் மன்னித்து விடுவாயா. அவர்களை பற்றிய குரோதங்கள், கலக்கங்கள், எந்த விதமான தவறுதலான எண்ணங்களையும் எங்கள் இதயத்தில் ஆக்கிவிடாதே அல்லாஹ். அவர்களுக்காக எப்போதும் மன்னிப்பு கேட்பவர்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். எங்களுடைய நஃப்ஸ் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நஃப்ஸுக்கு தக்வாவை தருவாயா, உனக்கு கீழ்பணிந்து நடக்கும் ஆற்றலை தருவாயா. யா அல்லாஹ், எங்களிடம் இருக்கின்ற அந்த நஃப்ஸு தான் எங்களை வழிகெடுக்கவும் செய்யும் அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல பாதையில் எங்களை கொண்டு செல்லவும் அந்த நஃப்ஸு தான் எங்களிடத்தில் இருக்கிறது அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நஃப்ஸை தக்வாவுடைய நஃப்ஸாக, உன்னுடைய அச்சமுடைய நஃப்ஸாக, உனக்கு பயந்து வாழும் நஃப்ஸாக ஆக்கி வைப்பாயா.